ஹே குழந்தைகளே, இன்று நாம் ஒரு சிறிய சாகசத்திற்கு சென்று சில அற்புதமான காட்டு விலங்குகளை சந்திக்கப் போகிறோம். இந்த அழகான அணிலை பாருங்கள். அணில்கள் தங்கள் உடல் நீளத்திற்கு 10 முறை குதிக்க முடியும் என்பதை நீங்கள் அறியீரா? அது நீங்கள் ஒரு பஸ்ஸை தாண்டி குதிப்பது போல. இங்கே ஒரு அழகான மான். மான்களுக்கு அதீத கேட்கும் திறன் உள்ளது. மேலும் அவற்றின் பெரிய காதுகள் அனைத்து திசைகளிலும் ஒலிகளை பிடிக்க சுழற்சியடையும். வாவ், இந்த அழகான பட்டாம்பூச்சியை பாருங்கள். பட்டாம்பூச்சிகள் தங்கள் கால்களால் ருசி தெரிந்து கொள்கின்றன. உங்களின் உணவை அதன் மேல் நின்று சுவைப்பதை கற்பனை செய்யுங்கள். இந்த ஆற்றில் நீந்தும் மீன்களை பாருங்கள். மீன்கள் தங்கள் கில்களை பயன்படுத்தி தண்ணீருக்குள் சுவாசிக்கின்றன. அது மிக அருமையானது. இயற்கை பல அதிசயங்களால் நிரம்பியிருக்கிறது மற்றும் ஆராய உங்களுக்கு நிறைய இருக்கிறது. நமது சாகசத்தில் சேர்ந்ததற்கு நன்றி. மேலும் அற்புதமான விலங்கு தகவல்களுக்கு லைக் மற்றும் பின்தொடர்வதை மறக்காதீர்கள். மேலும் இயற்கை சாகசங்களுக்காக லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் புடிச்சதை கமெண்டில் சொல்லுங்க.